வணக்கம், என்னோட பேர் ஸ்டீஃபன் பாபு. கரூரில் வந்து ஹோம்லைன்ஸ் டெக்ஸ்டைல்ஸுங்கிற ஒரு ஏற்றுமதி நிறுவனம் நடத்தி வந்துட்டுருக்கோம். இன்றைக்கி குறிப்பாக பார்த்தீங்கன்னா கரூர் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி பிரதான தொழிலுங்கிறது வந்து ஜவுளி ஏற்றுமதி தொழில். அதில் வந்து ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் ப்ராடக்ட் வந்து கரூர் பொறுத்த வரைக்கும் நானூறு ஏற்றுமதியாளர் இருக்காங்க. ஆண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாயிரம் கோடியிலிருந்து எட்டாயிரம் கோடி ரூபா வந்து நம்ம எக்ஸ்போர்ட் ஆகிட்டுருக்கு. குறிப்பாக இதில் வந்து ஐம்பது சதவீத ஏற்றுமதின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க நாடுக்கு தான் போயிட்டுருக்கு. கரூர் பொறுத்த வரைக்கும் இந்த நானூறு எக்ஸ்போர்ட்டர்ஸில் இரநூறு எக்ஸ்போர்ட்டர்ஸ் வந்து குறிப்பாக அமெரிக்க நாட்டுக்கு தான் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் இன்றைக்கி நம்ம ஆறாயிரத்துலேருந்து எட்டாயிரம் கோடி ரூபா நம்ம வந்து ஏற்றுமதி அளவுனா அதில் ஐம்பது சதவீதம் வந்து அமெரிக்க நாட்டுக்கு தான் போயிட்டுருக்கு. தற்சமயம் நம்முடைய அமெரிக்கனுடைய புதிய பிரசிடென்ட் வந்து ட்ரம்ப் வந்து ஒரு நியூ டேரிஃபை வந்து நேற்று வெளியிட்டிருக்காரு. அந்த இம்போர்ட் டேரிஃபை பார்த்தீங்கன்னா முன்பு வந்து இந்தியாவிலேருந்து டெக்ஸ்டைல் ப்ராடக்ட் வந்து இம்போர்ட் பண்ணுனா ஒம்பது புள்ளி ஆறு சதவீதத்திலிருந்து பன்னிரெண்டு சதவீதம் தான் இருந்துச்சு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நியூ டேரிஃப் வந்து இன்றைக்கி குறைந்தபட்சம் இருபத்தாறு பர்சன்டேஜ் பண்ணியிருக்காரு. ஸோ அக்கார்டிங் டு ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் காட்டன் ப்ராடக்ட்டுக்கு இருபத்தாறு பர்சன்டேஜ், லினன், விஸ்கோஸ் இந்த மாதிரிலாம் வரையில் இருபத்தி எட்டு முப்பது அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான இம்போர்ட் டேரிஃப் வந்து புதுசாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம நாட்டுக்கும் இல்லை, சைனாக்குமே முன்னாடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் டென் பர்சன்டேஜ் இருந்துச்சு. இப்போ அவங்களுக்கு வந்து thirty six thirty four percentage வந்து இப்போ ஏற்றிருக்காங்க. ஸோ இந்த நியூ டேரிஃப்னால கண்டிப்பாக வந்து நம்ம இந்தியாவிலிருந்து டெக்ஸ்டைல் ப்ராடக்டினுடைய அளவு கண்டிப்பாக குறையும். உங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்தியா பொறுத்த வரைக்கும் டெக்ஸ்டைல் ப்ராடக்டில் வந்து ஐம்பது சதவீதம் வந்து நம்ம அமெரிக்காவுக்கு தான் போயிட்டுருக்கு. இதை வந்து கண்டிப்பாக வந்து மத்திய அரசு வந்து பரிசீலனை செய்ய வேண்டும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம ப்ர பிரசிடெண்ட்டு வந்து ட்ரம்ப்பை வந்து போய் நம்ம பாரத பிரதமர் பார்க்குறப்போ ட்ரம்ப் வந்து ஒரு விஷயத்த சொன்னார். அதாவது அவர் எல்லா நாட்டுக்கும் இதை தான் கேட்டிருக்காரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இப்போ வந்து இப்போ அமெரிக்காவிலேருந்து இந்தியாவுக்கு வர ப்ராடக்ட்டுக்கு மட்டும் நீங்கள் குறிப்பாக பார்த்தீங்கன்னா நமக்கு அதாவது யூஎஸ்லேருந்து இம்போர்ட் பண்ணனா குறைந்தபட்ச டேக்ஸி நம்ம இந்தியா எவ்வளோ போடுறாங்கன்னா இருபத்தி ஆறு பர்சன்டேஜிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் போடுறோம் இம்போர்ட் டேக்ஸ் மட்டும். இம்போர்ட் டேக்ஸ் உங்களுக்கு குறிப்பாக டெக்ஸ்டைலுக்கு ஒரு மாதிரி, எலக்ட்ரானிக்ஸ் ஒரு மாதிரி, ஆட்டோமொபைல்ஸ்க்கு ஒரு மாதிரி, இந்த மாதிரிலாம் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டான டேரிஃப் வந்து உங்களுக்கு நம்ம இந்தியா வந்து பண்ணுறாங்க. அது குறைந்தபட்சமே பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜிலிருந்து ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் வந்து நமக்கு வந்துகிட்டு இருக்கு. இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, இப்போ நாங்கள் வந்து டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்டை பொறுத்த வரைக்கும் நாங்கள் வந்து இந்தியாவிலேருந்து இறக்குமதி பண்ணுறப்போ நைன் பாயிண்ட் சிக்ஸ் பண்ணுறோம், இல்லைன்னா டுவெல் பண்ணுறோம். ஸோ இந்த ரேஷியோவில் பண்ணுறப்போ ஏன் நீங்கள் வந்து டேக்ஸை குறைக்கக்கூடாதுன்னு சொல்லி அவர் வந்து ஒரு ரெக்வஸ்ட் வைக்கிறாரு. இதில் எந்த விதமான சமரசம் ஏற்படாத சூழ்நிலையில தான் இன்றைக்கி நமக்கு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் வந்து நம்ம டெக்ஸ்டைல் ப்ராடக்ட்டுக்கு இன்றைக்கி பண்ணியிருக்காங்க. இது கண்டிப்பாக நமக்கு ஒரு ஒரு பெரிய பாதிப்படையக்கூடிய ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக ஏற்படும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஜவுளி தொழில், அதாவது ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் மட்டும் கிடையாது, அப்பேரல்ஸு, கார்மெண்ட்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கேட்டகரியில் வர்றப்போ கண்டிப்பாக நம்முடைய ஏற்றுமதி கண்டிப்பாக பாதிக்கும். இதனுடைய நம்முடைய மத்திய அரசு கண்டிப்பாக வந்து அமெரிக்க நாட்டுடனே ஒரு வர்த்தக ஒப்பந்தத்தை ஏற்படுத்தி இதுக்கு ஒரு ஒரு முழுமையான தீர்வு காண வேண்டும் என்பது எங்களைப் போல ஏற்றுமதியாளருடைய ஒரு தாழ்மையான ஒரு கோரிக்கை.
என்ன மாதிரியான பாதிப்புகள் எட் கரூர் ஏற்றுமதியாளர்களுக்கு இருக்கும்?
உங்களுக்கு கரூரை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியும், ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் தான். அதில் ஐம்பது சதவீதம் அமெரிக்க நாட்டுக்கு தான் போகுது. ஸோ இப்போ வந்து நார்மலாக வந்து இம்போர்ட் டியூட்டிஸ் வந்து நைன் பாயிண்ட் சிக்ஸ்லேருந்து டுவெல் இருந்தது. இப்போ இருபத்தி ஆறு பர்சன்டேஜாக போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இறக்குமதியாளர் வந்து நம்மகிட்ட வந்து விலையை இன்னும் குறைப்பாங்க. உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், அமெரிக்காவே ஆல்ரெடி வந்து எக்கனாமிக் ஸ்ட்ரகிளில் தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ அவங்க வந்து இம்போர்ட் பண்ணணுங்கிற தாட்ஸ் வராது. ரெண்டாவது வந்து நம்மகிட்ட ப்ரைஸ் நெகோசியேஷன், இப்போ நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு ஒரு டாலருக்கு ஒரு ப்ராடக்ட் வாங்கினாங்கன்னா இப்போ எங்களுக்கு பதினஞ்சு சதவீதம் அதிகமாயிருச்சு, அதனால் எங்களுக்கு பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து எங்களுக்கு வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுங்க, இல்லை டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ நம்முடைய ப்ராஃபிட்ஸ் வந்து இதில் கண்டிப்பாக குறையும். ஏன்னா இப்போ நம்மளே வந்து கரூரை பொறுத்த வரைக்கும் மிகுந்த குறைந்தபட்ச ப்ராஃபிட்டில் தான் இன்றைக்கி எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. க இந்த பதினஞ்சு பர்சன்டேஜ் அதிகமானனால ஏற்றுமதி பாதிப்பு ஏற்பட்டால் கண்டிப்பாக நிறைய பேர் வேலை வாய்ப்பு இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துடும். நிறைய பேர் இந்த ஃபீல்டு விட்டு போகக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.